சரி, அடுத்தது மத்தியானம், மத்தி என்ற சொல் எப்படி வந்ததுன்னு நம்ம பார்ப்போம். இந்த மத்தியானம் என்ற சொல் எப்படி வந்ததுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அது என்னென்னா, மத்தியானன்றதை நம்ம எப்படி சொல்லுவோம், எதனால் சொல்கிறோம் மத்தியானன்றதை? காலை பொழுதுக்கும் மாலை பொழுதுக்கும் இடையில் வரும் காலம்தான் மத்தியானம் சொல்லுவோம். முதல்ல இந்த மத்தியானம் என்ற பொழுது எவ்வளோ நேரம் வரையறை செய்யப்பட்டிருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த நேரத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் தான் இதுக்கான சொல்லாய்வை சரியாக நம்ம சொல்ல முடியும். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நம்மக்கிட்ட இருக்க 6 சிறுகால பொழுதுக்கான விளக்கங்கள் தெரியணும். அது தெரிஞ்சால் தான் இந்த மத்தியானம் என்ற சொல்லுக்கான பொருளும் நமக்கு புரியும். முதல்ல அந்த 6 சிறு பொழுதுகளை பார்ப்போம். 1 வைகறை, 2 காலை, 3 நண்பகல், 4 ஏற்பாடு, 5 மாலை, 6 யாமம். இப்போ நம்ம 6 பொழுதுகளுக்கான பெயர்களை பார்த்தோம். இதில் ஒவ்வொரு பொழுதுக்கும் 4 மணி நேரம் அளவு. இதில் மத்தியான பொழுது என்பது நண்பகல் என்பது தான் மத்தியான பொழுதுக்கான கால அளவு. இப்போது இந்த மத்தியான பொழுது காலை 10 மணி முதல் மதியம் 2 மணியில் வரையிலான கால அளவு தான் நண்பகல் என்பது. இப்போது இந்த மத்தியானம் என்ற சொல் எப்படி வந்ததுன்னு அந்த சொல்லாய்வை பார்ப்போம். My plus the plus அயனம், மத்தி அயனம், மத்தி யானம். மை என்றால் மையம் என்று பொருள். தீ என்பதற்கு இங்கு சூரியன் என்று பொருள். அயனம் என்றால் பயணம் என்று பொருள். அதாவது நண்பகல் எனும் பொழுதில் தீ எனும் சூரியன் இந்த இடைப்பட்ட காலத்தில் பயணிப்பதால் அதற்கு மத்தி யானம் என்று பெயர் வந்தது. ஆக இதனால்தான் இடையில், அதாவது நடுவில் என்ற பொருளில் மத்தி என்ற சொல்லும் உருவாக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் தான் இந்தியாவின் மையத்தில் உள்ள மாநிலத்திற்கு மத்திய பிரதேசம் என்ற பெயரும் வந்தது. ஆக இது நேரடி தூய தமிழ் சொல்தான், இதில் ஐயம் வேண்டாம். இப்போ இந்த பதிவு மூலமாக நாம் இந்த சொற்கள் தமிழ் சொல்தான்னு நிறுவிட்டோம். பிரதேசம் என்ற சொல்லுக்கான பொருளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா எட்டிமாலஜி ஆஃப் இங்கிலீஷ் என்ற விடயத்தில் அதுக்கான விளக்கம் சொல்லியிருப்பேன், அதில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கங்க.